தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
குஜராத் மாநிலம் சூரத் விமான நிலையத்தில் துபாயிலிருந்து சினிமா பாணியில் ஆடையில் மறைத்து வைத்து 28 கிலோ தங்கத்தை இந்தியாவிற்கு கடத்தி வந்த தம்பதியினரை சுங்க அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் அவர்களின் உடைமைகளை சோதனை செய்தபோது அதில் சில கிராம் தங்கம் கிடைத்துள்ளது. தொடர்ந்து மேற்கொண்ட சோதனையில் அவர்கள் உடுத்தியிருந்த ஆடையின் பல்வேறு பகுதிகளில் தங்கத்தை பேஸ்ட் வடிவில் மறைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடமிருந்து 28 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது.
இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வரும் வியாழனன்று லண்டனில் வைத்து கையெழுத்தாக உள்ளதாகவும் அதற்கான ஒப்புதலை மத்திய அரசு அளித்துள்ளதாகவும் அதிகாரப்பூர்வ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி PTI செய்தி வெளியிட்டுள்ளது. இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கிடையே கடந்த 3 ஆண்டுகளாக தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த மே 6ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையே இதுகுறித்து இறுதி முடிவு எட்டப்பட்டதாகவும் விரைவில் இரு நாடுகளும் கையொப்பமிடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தென்கொரிய நாட்டில் 179 பேர் உயிரை பலி வாங்கிய விமான விபத்திற்கு காரணம் விமானியின் கவனக்குறைவே என விசாரணையில் தெரியவந்துள்ளது. தென்கொரிய நாட்டின் முகான் சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி தாய்லாந்து நாட்டில் வந்த ஜிஜு விமான நிறுவனத்திற்கு சொந்தமான போயிங் 737 விமானம் தரையிறங்கும் போது விபத்திற்குள்ளாகி 179 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து தொடர்பாக தென்கொரிய விமானம் மற்றும் ரயில் விபத்துகள் புலனாய்வு ஆணையம் நடத்திய விசாரணையில் ஜிஜு விமானம் தரையிறங்கிய போது அதன் மீது பறவை மோதிய நிலையில் சேதமடைந்த வலதுபுற என்ஜினுக்கு பதிலாக இடதுபுற என்ஜினை விமானி நிறுத்தியதனால் இந்த விபத்து ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐரோப்பிய நாடுகளுள் ஒன்றான பல்கேரியாவில் சுட்டெரித்து வரும் வெயில் காரணமாக தேசம் முழுவதும் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டின் தலைநகர் அருகே உள்ள பெஸ்டன் கிராமத்தில் குடியிருப்பு பகுதி வரை காட்டுத்தீ பரவியது. இதில் சில வீடுகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்த நிலையில் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.